நேரடியாக முதலமைச்சருக்கு அடுத்த அதிகாரிகள் வரை வழக்கு வந்திருக்கு. அடுத்தது இதே கவர்மெண்ட் போய் செந்தில் பாலாஜி வழக்கில் இந்த வழக்கு செந்தில் பாலாஜி தொடரணும்னு சொன்னால் இந்த வழக்கை வேணால் வேற ஸ்டேட். மணி லாண்டரிங்கிறது மிக மிக அதிகமாக இருக்குது. போதை பொருட்கள் இது நடந்துக்கிட்டு இருக்கு. அதுக்கடுத்தது இது காஷ்மீர் விஷயத்தில் டிவி சேனல்களை பல பேரும் இந்தியா இராணுவத்தை எதிர்த்து கூட பேசியிருக்காங்க. நம்ம ஹிந்து பத்திரிகையில் 2 நாளைக்கு முன்னாடி புதிதாக போப்ப பதவியேற்புல இந்தியா மேப்பில் சிக்கிமே இல்லாமல் போட்டிருக்காங்க. அரசியலில் தேர்தலில் ஜெயிக்கிறது ஒன்று, தன்னுடைய ஜாதிக்கு சிலது நல்லது பண்ணணுங்கிற ஆங்கிள் போவார். மூணாவது தன்னுடைய குடும்பத்திற்கு அடுத்த தலைமுறைக்கு சேர்க்கறதையும் பார்ப்பார். 96 தேர்தலில் தனியாக நின்னார். 98ல் அதிமுகவோட கூட்டு நிற்கிறதுக்கு பேரம் பேசி சத்தியம் தியேட்டர் அவருக்கு கொடுக்கப்பட்டது அப்படின்னு சொல்லுவாங்க. மவுண்ட் ரோட்ல சீட்டோட தொகையும் பெறுவார்கள். நமக்கு 2019 தேர்தலில் கம்யூனிஸ்ட் கட்சி ரெண்டுக்கும் 10 கோடி 15 கோடி ஒயிட்ல கொடுத்து அது dmk அபிடவிட்ல இருக்கிற வரைக்கும் கம்யூனிஸ்ட்காரன் வெளில சொல்ல. இந்த மாதிரி இதுல பேரம் பேசுறதுல மிகப்பெரிய எக்ஸ்பர்ட் திரு ராமதாஸ். அவர் திமுக கூட ஜாஸ்தி கொடுக்குமா அதிமுக கொடுக்குமான்னு பார்த்துட்டு இருக்காங்க. அவங்க ஜெயிக்கிறத விட தன் பாக்கெட்டுக்கு எவ்வளோ போகும்னு பார்க்குற பார்வை தமிழகத்தில் அதிகமாக இருக்கு. அவர் கட்சி மாத்திரம் இல்லை, அதிமுக பாஜக கூட்டணி 150 சீட்டும் அவங்க ஒரு 85 சீட்டும் வாங்கலாம். ஆனால் பாமக எந்த பக்கம், ஏன்னா அதிமுக கூட்டணிங்கிறப்ப அதில் பாமக வருகிறது, தேமுதிக இந்த பக்கம் தேமுதிக இருக்கு. இதை ரெண்டையும் அங்கே உடைச்சால்
இப்போ தமிழக அரசியலில் பார்த்தீங்கன்னா கவர்னருக்கு எதிராக அந்த தமிழக அரசு தாக்கல் பண்ண மனுவில் உத்தரவு பிறப்பிச்சுன்னா உச்சநீதிமன்றம் சார் மசோதாலாம் நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கு அப்படின்ட்டு. இப்போ குடியரசுத் தலைவர் அவர்களே பார்த்தீங்கன்னா 14 கேள்விகள்லாம் எழுப்பி ஆளுநருக்கு சம்பந்தமாக விளக்கம்லாம் கேட்டிருக்காங்க. இதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க சார்?
இல்லை, அந்த தீர்ப்புல எனக்கு சில குழப்பங்கள் இருந்தது. அதாவது கல்வி என்பது, அதாவது அவங்க என்ன பண்ணிட்டாங்கன்னா இது சட்டசபை பாஸ் பண்ண பில்லு அப்படிங்கிற மாதிரி மாத்திரம் எடுத்துக்கிட்டாங்க. ஆனால் இந்த 10 பில்லுமே உங்களுக்கு பல்கலைக்கழக வேந்தர், துணைவேந்தர் நியமனத்துக்காக உள்ளதுதான். ஸோ கல்விங்கிறது, அதுவும் உயர்கல்விங்கிறது மத்திய அரசும் மாநில அரசும் சேர்ந்திருக்கிற பொதுப்பட்டியலில் இருக்கு. அப்படி இருக்கிறதுல மாநில அரசு மாத்திரமாக முடிவெடுப்பது என்பது தவறு. அப்படி அந்த ஆஸ்பெக்டை அதில் அப்ளையே பண்ணலை. ஒரு சட்டசபை பாஸ் பண்ண பில்லை நீங்க எப்படி வச்சுக்கலாம் அப்படின்னு அந்த ஒரு ஆங்கிளை மாத்திரம் எடுத்துக்கிட்டாங்க. அடுத்தது 3 மாசம், ஒரு 90 நாள், 30 நாள்னு சொன்னதெல்லாம் இது இப்படி குறிக்க முடியுமா? ஏன்னா ஒரு மாநில அரசு சில நேரங்களில் உணர்ச்சி பூர்வமாக சில பில்களை பாஸ் பண்ணும். உதாரணமாக இப்போ முல்லைப்பெரியார் அணை இருக்குது தமிழகத்துக்கும் கேரளத்துக்கும் நடுவில், அதோடைய ஹைட்டு 152 அடி. ஆனால் அதுக்கு சேஃப்டி பத்தலை அப்படின்னு 132 அடிக்கு ஸ்டோரேஜ் பண்ணி அதுக்கப்புறம் தமிழக அரசு சில நூறு கோடிகள் செலவு பண்ணி ஃபுல்லாக ஸ்டோர் பண்ணலான்னு உச்சநீதிமன்றம் சொன்னதுக்கப்புறமா அது வீக்காக இருக்குது வீக்காக இருக்குன்னு சொல்லி 142 அடி தான் பண்ணிட்டு இருக்காங்க. ஆனால் அதை 120 அடிக்கு குறைக்கணும்னு ஒரு சட்டமே போடுறாங்க கேரளா உயர்நீதிமன்றத்தில். அது செல்லாதுன்னு இப்போ தீர்ப்பு வந்து அதுக்கப்புறம் அதை நிறுத்தி வச்சுட்டாங்க. அதான் இப்போ 7-8 வருஷம் ஆகி இப்போ கேரளா என்ன சொல்றது, முல்லைப்பெரியாரே இடிச்சு தள்ளிட்டு புது அணை கட்டணுங்கிறாங்க. இப்போ அந்த அந்த ஊரை கேரளாவை பொறுத்த வரைக்கும் ஆளுங்கட்சி எதிர்கட்சி ரெண்டுமே, இடது கம்யூனிஸ்டாக இருக்கட்டும் காங்கிரஸ் கட்சி ரெண்டுமே அதை ஆதரிக்குது. இப்போ அது வந்து முழுக்க முழுக்க தமிழகத்துக்கு பாதிப்பு. அந்த அணை எந்த விதத்திலும் இது பிரச்சனை இல்லைன்னு ஐஐடி எல்லாம் சொன்னதுக்கு அப்புறம் வேண்டுமென்றே அங்கு உணர்ச்சி தூண்டப்படுகிறது. அதனால இப்ப இந்த மாதிரி சட்டம் ஒரு மாநிலத்துக்கு எதிராக இன்னொரு மாநிலம் போட்டா கவர்னர்கள் தான் தடுக்க முடியும். எனவே கவர்னர்கள் ஏன் தேவை அப்படின்னு சொல்லி அம்பேத்கர் சட்டத்தை இயற்றும் முன்னாடி சட்டமன்ற குழுன்னு சட்டம் போட்ட அந்த குழுல தீரமாக இது டிபேட் அதுல எழுதப்பட்டிருக்கு. எனவே கவர்னர் போஸ்ட்டுக்கு சில பவர்ஸ் பிரசிடென்ட்டை விட அதிகம் அப்படின்னு அதுல இருக்கு. அதாவது தொங்கு சபையெல்லாம் இருந்தா அப்படி இருக்கிறப்ப கவர்னர் தேவையில்லை அப்படிங்கிற வாதம் எல்லாம் தவறு. இதுல ஆர்டிகல் 200 மாத்திரம் எடுத்திருக்காங்க. பட் 253 இதெல்லாம் எடுத்தீங்கன்னா கண்டிப்பா இது பிரச்சனை. அடுத்தது பிரசிடென்ட்டுக்கு இத்தனை நாள்ல முடிவு பண்ணணும்னு சொல்றதுக்கெல்லாம் குறைஞ்சபட்சம் உச்சநீதிமன்றத்தில் கான்ஸ்டிடியூஷன் பெஞ்சுன்னு 5 பேராவது சொல்லணும். 2 நீதிபதிகள் சொல்றது சரிப்பட்டு வராது. அதனால அந்த வழக்கு தீர்ப்பு என்னாச்சுன்னா 415 பக்கத்துக்கு அந்த தீர்ப்பு பர்திவாலா நம்ம பிளஸ் மகாதேவன் தீர்ப்புல கவர்னருடைய அந்த ஆக்ஷன்ஸை பத்தி நிறைய இருந்ததுனால அது அப்பீலுக்கு போனா பிரச்சனைன்னு சொல்லிட்டு இப்ப இது இதுவா பிரசிடென்ஷியல் ரெஃபரன்ஸா மாத்திருக்காங்க. 100க்கு 99% அது அந்த தீர்ப்பு அமல்படுத்த முடியாதது அப்படின்னு தான் வரத்துக்கு வாய்ப்புகள் அதிகம். எனவே அப்பதான் மாநில சுயாட்சி என்பது சரியாக இருக்கும். ஏன்னா இன்னும் சொல்லணும்னா 95 வாக்குல ஜெயலலிதா அவர்கள் தன்னை வேந்தராக நியமிக்கதாக பில்லு போட்டப்போ கருணாநிதி அவர்கள் அது கூடாதுன்னு நெஞ்சை சொல்லி எழுதினது நெஞ்சுக்கு நீதியிலையும் இன்னைக்கும் இருக்கு. எனவே இது சரியில்லாதது. இன்னொன்று, நாளைக்கு இவங்க எதிர்கட்சியா போயிட்டாங்கன்னா அப்ப இதை ஒத்துப்பாங்களா? இது வந்து ஆளுங்கட்சியா இருக்கிறப்ப செய்யறது. எனவே இந்த பில்லு வந்து பிரசிடென்ஷியல் ரெஃபரன்ஸ் கரெக்ட். ஆனால் இன்னைக்கு கவர்னர் delhi க்கு போயிருக்கார், அடுத்த 4 நாட்கள் delhi யில இருக்கார். அது எதுக்குங்கிறது பார்க்கணும்.
delhi க்கு வந்துட்டு என்ன விஷயமா போயிருக்காரு சார்? இங்க வந்துட்டு ரைடுன்றது ஒரு பக்கம் இங்க நடந்துட்டு இருக்கு. இந்த நேரத்துல ஆளுநரோட delhi பயணம் வந்துட்டு ஒரு கவனம் இருந்ததா பார்க்கப்படுகிறது இல்லை சார்?
இல்லை, ஆளுநரை பொறுத்த வரைக்கும் பல விஷயங்கள் இருக்கு. பல ஜட்ஜ்மெண்ட்ஸ் கடந்த ஒரு வாரம் 10 நாள்ல மாத்திரம் அத்தனை ஜட்ஜ்மெண்ட்டுகள் அரசுக்கு எதிராக வந்துட்டு இருக்கு. போன வாரம் பார்த்தீங்கன்னா திருவண்ணாமலை கோயிலுக்கு அறங்காவலரை டிஸ்மிஸ் பண்ணாங்க. அவர் திமுகவை சேர்ந்தவர். அதுல சட்ட விரோதமாக எந்த அப்ரூவலும் இல்லாமல் 2 மாடி கட்டடம் கட்டியிருக்காருலாம் வந்துட்டு, அதுலேயும் என்ன உள்ளூர் ஈஓ வந்து அவரை போட வேண்டாம்னு சொல்லி ரெக்கமெண்டேஷன் கொடுத்துருக்காரு. அதை மீறி கமிஷனர் நியமிச்சிருக்காருன்னு கமிஷனருக்கு 25,000 ரூபா ஃபைன் போட்டிருக்காங்க. ஸோ இப்போ கமிஷனருக்கு மேலே இருக்கிறது ஒரே ஒருவர் தான், அமைச்சர், அதுக்கப்புறம் முதலமைச்சர் தான். ஸோ இந்த மாதிரி ஆகுது. அதே இன்னொரு வழக்கில் பார்த்தீங்கன்னா 41 சிலை கடத்தல் ஃபைல்ஸ் காணுங்கிற வழக்கில் உள்துறை செயலாளர் கொடுத்த அஃபிடவிட் தப்பா இருக்குன்னு சொல்லி ஐபிஎஸ் ஆஃபீஸரை போட்டிருக்காங்க. ஸோ நேரடியாக முதலமைச்சருக்கு அடுத்த அதிகாரிகள் வரை வழக்கு வந்திருக்கு. அடுத்தது இதே கவர்மெண்ட் போய் செந்தில் பாலாஜி வழக்கில் இந்த வழக்கு எங்க செந்தில் பாலாஜி தொடரணும்னு சொன்னால் இந்த வழக்கை வேணா வேற ஸ்டேட்டுக்கு மாற்றுங்கன்றாங்க. அப்போ மாநில சுயாட்சி மாநில சுயாட்சின்னு சொல்லிட்டு நீங்கள் வழக்கை மாத்துறதுன்னா என்ன அர்த்தம்? இது வந்து இதெல்லாம் நடக்குது. இதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னு சொன்னால், சரி, இந்த டாஸ்மாக் வழக்கில் டாஸ்மாக் அதாவது 2 வழக்குகள். ஒன்று, பிரதமர் வீடு கட்டும் திட்டத்தில் ஊழலில் எந்த ஒரு எஃப்ஐஆரையும் லஞ்ச தடுப்புல கீழே ஊழல் வழக்காக போடாதீங்கன்னு நேரடியாக முதலமைச்சர் கலெக்டருக்கு போடுறாரு. அப்ப சட்டத்தை மிஸ்யூஸ் பண்றாங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு வந்து இது இப்போ டாஸ்மாக்ல இருக்கிற அத்தனை எஃப்ஐஆரையும் க்ளோஸ் பண்றாங்க. இதெல்லாம் சட்டத்துக்கு புறம்பானது. லீகலாக BJP சார்பாக ஒரு வழக்கறிஞர் வழக்கு போட்டு அது இப்போ பெண்டிங்ல இருக்கு ஹைகோர்ட்ல. இதையெல்லாம் பத்தி டிஸ்கஸ் பண்ணணும். ஏன்னா இது 2006-11 காலகட்டத்தில் கலைஞர் அவர்கள் முதலமைச்சராக இருந்தப்போ பல அமைச்சர்கள் மீதான சொத்து குவிப்பு வழக்கெல்லாம் க்ளோஸ் பண்ணதெல்லாம் தப்புன்னு இப்போ ரெஸ்டோர் ஆயிருக்கு. துரைமுருகனாக இருக்கட்டும், இவர் பல பேர் ரெஸ்டோர் ஆயிருக்கு. இந்த ஆட்சி வந்த பிறகு பொன்முடி பேர்ல இருந்தது, திரு தங்கம் தென்னரசு பேர்ல, KKSSR பேர்ல அவங்க வழக்கு க்ளோஸ் பண்ணது. அப்ப கீழ் நீதிமன்றத்தை நீதிபதிகளையோ அல்லது எப்படின்னு நம்ம சொல்றது ட்விஸ்ட் பண்ணி சட்டத்தின் ஓட்டைகள் மூலமாக க்ளோஸ் பண்ணியிருக்கீங்க, அது சட்டத்துக்கு விரோதமானதுன்னு சொல்லி ரிவர்ஸ் ஆயிருக்கு. இப்போ திரு மா சுப்பிரமணியன் தான் ரிவர்ஸ் ஆயிருக்கு. ஸோ அப்படின்னா நீங்க பதவி ஏற்க, அதாவது எம்எல்ஏவாக நிற்கிறதுக்கு அப்பயே ஓத்து எடுக்கிறீங்க, அமைச்சராய் நிற்கிறப்ப ஓத்து எடுக்கிறீங்க, நான் இந்திய சட்டங்களுக்கு ஏற்ப அனைவரையும் சமமாக பார்த்து நடப்பேன்கிறீங்க. இப்போ உங்க கட்சிக்காரன் பண்ண தப்பெல்லாம் தப்பு பண்ணலன்னு க்ளோஸ் பண்ணீங்கன்னா அப்ப நீங்க எடுத்த ஓத்தை மீறுற மாதிரி ஆகுது. ஸோ இதை இப்போ நோக்கிய ஒரு கேள்வியை பிரதமர் உள்துறைக்கு கவர்னர் கேட்பார்னு வருது. இதை தாண்டி இன்னும் பல விஷயங்கள் ஓடிக்கிட்டு இருக்கு. மணி லாண்ட்ரிங்கிறது மிக மிக அதிகமாக இருக்குது. போதை பொருட்கள் இது நடந்துக்கிட்டு இருக்கு. அதுக்கடுத்தது இது காஷ்மீர் விஷயத்தில் டிவி சேனல்களை பல பேரும் இந்தியா இராணுவத்தை எதிர்த்து கூட பேசியிருக்காங்க. நம்ம ஹிந்து பத்திரிகையில் 2 நாளைக்கு முன்னாடி புதிதாக போப்பு பதவியேற்புல இந்தியா மேப்பில் சிக்கிமே இல்லாமல் போட்டிருக்காங்க. ஸோ இந்த மாதிரி எல்லாம் இருக்கிறப்ப இதை எல்லாத்தையும் வந்து என்ன பண்ணணும்னு பார்க்கணும். ஏன்னா கவர்னர் என்பது ஒரு இந்த போஸ்ட் தான், அவருக்கு நேரடி பவர்ஸ் இந்த கம்மி. ஸோ மாநில அரசு மூலமாக தான் செய்யணும். மாநில அரசு எதையுமே செய்யாத நிலையில் உள்துறை அமைச்சரை கன்சல்ட் பண்ணிட்டு இருக்கார். அதனால இன்னொரு பக்கம் 24ஆம் தேதி நமது முதலமைச்சர் delhi க்கு போறார், நிதி ஆயோக்காக கலந்துக்க போறார். ஸோ தமிழகத்துக்கு எவ்வளோ பட்ஜெட் கிடைக்குங்கிறதுக்கு உதவிகள். ஸோ இது நிலைமை. இங்கே அடுத்தது பார்த்தா கூட்டணி இருக்கிற நிலைமை.
சார் கூட்டணின்றப்ப தான் சார் பார்த்தீங்கன்னா பாமக 50 இடத்துல பார்த்தீங்கன்னா வெற்றி பெற வேண்டிய அளவுக்கு நான் உங்களுக்கு ஐடியா கொடுத்துருக்கேன் அப்படின்னு சொல்லி ராமதாஸ் அவர்கள் வந்து மாவட்ட செயலாளர் கூட்டத்தில் வந்து தெரிவிச்சிருக்காரு சார். ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா பாஜகவுடன் கூட்டணி கிடையாது, இந்த பேச்சு வந்துட்டு தவெக பாஜக அதிமுக இணைய போறாங்க அப்படின்ற பேச்சுக்கு நிர்மல்குமார் வந்து விளக்கம் கொடுத்திருக்காரு. அப்போ வந்துட்டு பாமக விஜய் கூட வந்துட்டு கூட்டணி அமைக்க இருக்காங்களா, இல்ல வந்துட்டு இந்த 50 தொகுதின்றது எப்படி சார் சாத்தியமா இருக்கும்?
பாமகங்கிறது கிட்டத்தட்ட ஒரு 30 வருஷமா அரசியலில் இருக்கிற கட்சி. அவங்க இது வரைக்கும் தனியா நின்னாலும் சரி, கூட்டணியோட நின்னாலும் சரி, 5.2% குறைந்தபட்சம், அதிகபட்சம் 5.5% தான் ஓட்டு. அதுவும் பார்த்தீங்கன்னு சொன்னால் கிட்டத்தட்ட சென்னையை ஒட்டிய வடக்கு பகுதியில் ஒரு 20 தொகுதி, சேலம், தருமபுரி பக்கத்தில் கொஞ்சம் விழுப்புரம், திண்டிவனம், இந்த மாதிரி ஒரு செலக்டட் 40-50 தொகுதியில் மட்டும்தான் 20% ஓட்டு. ஸோ அது மொத்தத்தில் போகிறப்ப 5%, 20% வச்சு எதுவுமே ஜெயிக்க முடியாதுங்கிறது 2016 தேர்தலில் மாற்றம் முன்னேற்றம் அன்புமணின்னு நின்று ஒரு தொகுதி கூட வெற்றி பெறலைங்கிறது நமக்கு தெரியும். அதனால இது வந்து இவங்க எடுக்கிற போஸ்டர். திரு ராமதாஸ் அவர்கள் தேர்தலில் அரசியலில் தேர்தலில் ஜெயிக்கிறது ஒன்று, தன்னுடைய ஜாதிக்கு சிலது நல்லது பண்ணணுங்கிற ஆங்கிள் போவார். மூணாவது தன்னுடைய குடும்பத்திற்கு அடுத்த தலைமுறைக்கு சேர்க்கறதையும் பார்ப்பார். 96 தேர்தலில் தனியாக நின்னார். 98ல் அதிமுகவோட கூட்டு நிற்கிறதுக்கு பேரம் பேசி சத்தியம் தியேட்டர் அவருக்கு கொடுக்கப்பட்டது அப்படின்னு சொல்லுவாங்க. மவுண்ட் ரோட்ல ஜெமினி பக்கத்தில் சத்தியம் தியேட்டர்னு இருந்த காம்ப்ளெக்ஸ் இப்போ அவருக்கு சொந்தமாக இருக்கு. ஸோ அது மாதிரி பேரம் பேசி ஒரு ஒரு முறையும் பெரிய அளவில் சீட்டோட தொகையும் பெறுவார்கள். நமக்கு 2019 தேர்தலில் கம்யூனிஸ்ட் கட்சி ரெண்டுக்கும் 10 கோடி 15 கோடி ஒயிட்ல கொடுத்து அது dmk அஃபிடவிட்ல இருக்கிற வரைக்கும் கம்யூனிஸ்ட்காரன் வெளில சொல்ல. ஸோ இது இந்த மாதிரி இதில் பேரம் பேசுறதுல மிகப்பெரிய எக்ஸ்பர்ட் திரு ராமதாஸ். அவர் திமுக கூட ஜாஸ்தி கொடுக்குமா அதிமுக கொடுக்குமான்னு பார்த்துட்டு இருக்காங்க. அவங்க ஜெயிக்கிறத விட தன் பாக்கெட்டுக்கு எவ்வளோ போகும்னு பார்க்குற பார்வை தமிழகத்தில் அதிகமாக இருக்கு. அவர் கட்சி மாத்திரம் இல்லை, சில பல கட்சிகளில் இருக்கு. ஸோ விஜயை எடுத்துக்கிட்டீங்கன்னால் சார், விஜய் கட்சி என்னை பொறுத்த வரைக்கும் நான் முதல்ல இருந்தே சொல்லிட்டு இருக்கிறேன், அவர் தனியாக நின்னால்தான் அவருக்கு மரியாதை. பட் இந்த 2026 தேர்தலுக்கு தேவையான அளவுக்கு அவர் தயாரானா என்னை பொறுத்த வரைக்கும் இல்லை. அதாவது தமிழ்நாட்டில் மொத்தம் 69,000 பூத் இருக்கு சார். 67லேருந்து 69,000 பூத்து. ஒரு பூத்துக்கு 1000 ஓட்டர். ஸோ குறைஞ்சபட்சம் 10 பேர் பூத் ஏஜென்ட் இருந்தால் தான் அதை கவர் பண்ண முடியும். அப்போ 7 லட்சம் பேர் வேணும். அந்த 7 லட்சம் பேரை தெரிஞ்ச மாதிரி அட்லீஸ்ட் வந்து ஒரு தலைவர் 50,000 பேரை வச்சு 12 தலைவர் இருந்தால் தான் இந்த பூத் ஏஜென்ட்டை கவர் பண்ண முடியும். இப்போ நேற்றுக்கு திமுக பார்த்தீங்கன்னா 7ஆ பிரிச்சிருக்காங்க, 7 மண்டலங்களா. ஸோ அப்போது 7 மண்டலத்தை உள்ளுக்குள்ளே 2 மண்டலமாக 14 மண்டலமாக பிரித்தா தான் கண்ட்ரோல் பண்ணி. இப்போ இவங்க இது வரைக்கும் மாவட்ட தலைவரை போடல, எதையுமே போடலை.
என்னை பொறுத்த வரைக்கும் இந்த தேர்தலில் திமுக இப்பொழுது ஒரு பக்கம் பாமகவை தன்னோடு இழுக்க பார்க்கிறது. பாமகவை இழுத்து விட்டா விசிக கழண்டுக்க வாய்ப்பு இருக்கு. ஸோ இப்போ என்ன எனக்கு வந்துள்ள செய்திகள், இரண்டு கம்யூனிஸ்ட் கட்சியும் விடுதலை சிறுத்தைகளும் இவரோட போய் விஜயோட சேர்ந்துக்கிட்டு மக்கள் ஊழிய கூட்டணி, அதில் திருமாவளவன் முதலமைச்சர் என்று சொல்லி ஓட்டை பிரிக்க பார்க்கலாம். திரு seeman அவர்கள் அதிமுகவோட பேசிட்டு இருக்கார். அவர் இதுவரை காசு வாங்கிக்கிட்டு ஓட்டை பிரிச்சுக்கிட்டு இருந்தார். இப்ப இந்த முறை அவருக்கு அவருடைய ஓட்டு போன முறை 8% வாங்கிட்டார். அவருக்கு போடுறதெல்லாம் அந்த 15, 17, 18ல இருந்து 25 வயசு. நான் அதை டுட்டோரியல் காலேஜ்னு சொல்லுவேன். ஃபெயில் ஆகிட்டேன்னு சொன்னீங்கன்னு வச்சுக்கோங்க, போய் டுட்டோரியல் காலேஜில் சேர்ந்து ஒரு வருஷம் படிச்சுட்டு அடுத்த வருஷம் நீங்கள் மெயின் காலேஜுக்கு போயிடுவீங்க. அது மாதிரி 18லேருந்து 25 வயசு பசங்க இவருடைய பேச்சை கேட்டுட்டு போகிறாங்க. அதுக்கப்புறம் ஒரு 2 வருஷம் கழிச்சு ஐயோ இந்த உளறலுக்கா இவர் பின்னாடி சுத்தணும்னு பெரும்பாலானோர் வெளில வந்துடுறாங்க. இப்போ அந்த 18-25 வயசு உள்ள இளைஞர்களில் இவர்கிட்ட இருக்கிற பாதி பேர் இப்போ இவர்கிட்ட விஜய்க்கு போனால் இவருக்கு தனியாக நின்று இந்த தடவை 4, 3, 4% குறைஞ்சா இவருடைய மதிப்பு குறைஞ்சிரும். அதனால இந்த முறை அவர் அதிமுகவுக்கு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு சார். இந்த நிமிடத்தில் இப்போ தமிழகத்தில் திமுக 25%, திமுக கூட்டணி ஒரு 40% வச்சுக்கோங்க. சரியா? 43% தான் வாங்கினாங்க கடைசி எலெக்ஷன்ல. ஸோ இப்போ BJP தனியாக 18.1% வாங்கினாங்க. இவங்க அதுக்கு பேர் அதிமுக 21. ஸோ ரெண்டு பேரையும் கூட்டினா 40% வந்துடுது. ஸோ இன்னைக்கு தேர்தல் ஆஸ் it is வச்சிங்கன்னா திமுக அதிமுக பாஜக கூட்டணி 150 சீட்டும் அவங்க ஒரு 85 சீட்டும் வாங்கலாம். ஆனால் பாமக எந்த பக்கம், ஏன்னா அதிமுக கூட்டணிங்கிறப்ப அதில் பாமக வருகிறது, தேமுதிக இந்த பக்கம் தேமுதிக இருக்கு. இதை ரெண்டையும் அங்கே உடைச்சால் அதை ஈக்குவலைஸ் பண்ண விஜயால முடியும். இன்னொன்று, இன்றைய நிலையில் திமுகவிற்கு எதிராக ஆன்டி இன்கம்பன்சி பெரிதாக இருக்கிறது. இதனால அடுத்த ஒரு வாரத்தில் நமக்கு பல விஷயங்கள் வெளியில வரும். ஆனால் விஜய் இன்றைய நிலைமையில அதிமுகவோடு இணைவதற்கு இருக்க, ஐ மீன் seeman இருப்பதாக நல்ல தகவல்கள் இருக்கு.